என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோவானிடத்துல யோவான் ஸ்நானன், அவனிடத்தில் அநேக சீஷர்கள் இருந்தார்கள். அநேக ஜனங்கள் அவனிடத்தில் வந்தார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தை துவங்கின பிற்பாடு யோவானிடத்திலிருந்து அநேக சீஷர்கள் இயேசுவினிடமாய் சென்றார்கள். அது மாத்திரமல்ல, ஜனங்களும் யோவானை தேடி வந்த ஜனங்கள் எல்லாரும் இப்பொழுது இயேசுவினிடத்திலே செல்லுகிறார்கள். இதை யோவானுடைய சீஷர்கள் யோவான் ஸ்நானனிடத்துல வந்து சொல்லுகிறார்கள். இருபத்தி ஆறாவது வசனத்துல எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார்கள். எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள். நம்ம கிட்ட வந்துட்டு இருந்தவங்க இப்ப எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்று சொல்லும் போதுதான் யோவான் பிரதியுத்தரமாக சொல்லுகிறார், பரலோகத்தில் இருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த தெளிவு நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். நமக்கு முன்பாக ஒருத்தங்க உயர்த்தப்படும் போது, வாழ்ந்திருக்கும் போது, ஆசீர்வதிக்கப்படும் போது, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி என்றால் இவன் உயர்த்தப்பட்டிருக்கிறான் அல்லது இவர்கள் உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் பரலோகத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தெளிவு இருக்குமானால் நமக்கு அவர்கள் மேல் பொறாமை வராது, நமக்கு அவர்கள் மேல் எரிச்சலும் வராது. இந்த தெளிவு இல்லாமல் போகும்போதுதான் நாம் பல காரணங்களை சொல்லி மற்றவர்களை எப்படியாகிலும் குற்றப்படுத்துவதில் கவனமா இருக்கிறோம். இவங்க இப்படி ஏமாற்றி சம்பாதித்தாங்க, இப்படி ஏமாற்றி சம்பாதித்தாங்க. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். நாம் எளிதில் மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். என்ன ஒரு தெளிவு யோவானுக்கு!
ஆமென். தன்னிடத்தில் வந்த ஜனங்கள் இயேசுவினிடத்திலே போகிறார்கள். உடனே யோவான் பொறாமைப்படவில்லை, எரிச்சலடையவில்லை, குறை சொல்லவில்லை. மாறாக தெளிவா இருக்கிறார். பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டால் ஒழிய பெற்றுக்கொள்ள முடியாது. நேற்று அத்தனை பேர் என்னிடத்தில் வர காரணம் என்னில் வெளிப்பட்ட மேன்மை அல்ல, மாறாக பரலோகம் எனக்கு கொடுத்தது. இன்று அவரிடத்தில் செல்லுகிறார்கள் என்றால் பரலோகம் அவருக்கு கொடுத்திருக்கிறது. அப்படியே தான் நம்முடைய வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் நாம் விரும்பியும் கிடைக்கவில்லை, சில காரியங்கள் போராடியும் கிடைக்கவில்லை. ஆனால் சில காரியங்கள் எதிர்பாராமல் நமக்கு கிடைக்கிறது. ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்றுக்கொண்டதெல்லாம் பரலோகம் நமக்கு தந்தது. நாம் பெற்றுக்கொள்ளாததெல்லாம் பரலோகம் நமக்கு தராதது. பரலோகம் எதை தரும் தெரியுமா? எது நமக்கு நன்மையோ அந்த நல்ல ஈவை தான் பரலோகம் நமக்கு தரும். உங்களில் எவனாகிலும் தன் மகனுக்கு அப்பத்துக்கு பதில் கல்லை கொடுப்பானோ? மீனுக்கு பதில் பாம்பை கொடுப்பானோ? முட்டைக்கு பதில் தேளை கொடுப்பானோ? பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோக பிதா நல்ல தகப்பன் நல்ல ஈவுகளை தராமல் இருப்பாரா? அவர் தருவது அதிக நிச்சயம் அல்லவா? நான் கேட்பேன், அது என் உரிமை, அது என் கடமை. நான் ஆண்டவரிடத்துல என்னுடைய தேவைகளை எல்லாம் சொல்லி கேட்பேன். ஆனால் நான் எதை பெற்றுக்கொள்வேன் தெரியுமா? பரலோகம் எனக்கு எதை தருகிறதோ அதை தான் நான் பெற்றுக்கொள்வேன். அதை மட்டும்தான் என்னால் பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தராதது எனக்கு வேண்டாம், தேவன் தந்தது எனக்கு போதும். எனவே ஒரு தேவ பிள்ளையினுடைய எதிர்பார்ப்பு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் தான் இருக்க வேண்டும். இன்னாரை போய் பார்த்தால் இது நடக்கும், இவங்களை போய் பார்த்தா இது கிடைக்கும். இல்ல, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றும் பெற்றுக்கொள்ளான். பரலோகம் ஓகே சொல்லாம நமக்கு இங்க ஒரு காரியமும் நடக்காது. எனவே வேலைக்காரருடைய கண்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்கிறது போல தேவ பிள்ளைகள் அவருடைய முகத்தை நோக்கி இருப்போம். நமக்கு தேவையானது இன்னது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவர் நமக்காய் தருவதை யாருக்கும் பறிக்க முடியாது. யோசேப்புக்கு அவன் தகப்பன் கொடுத்த பலவர்ண அங்கியை சகோதரர்களால் பறிக்க முடிந்தது. ஆனால் தேவன் கொடுத்த ராஜ வஸ்திரத்தை சகோதரர்களால் பறிக்க முடியவில்லை. தேவன் தருவது, தேவன் செய்வது அது நிலைக்கும். கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமே, நீர் கொடுக்க நாங்கள் வாங்கி கொள்ளுகிறோம். நீர் உம்முடைய கரத்தின் நன்மையினால் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்கி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.